இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பூரி ஜெகநாதர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஜெகநாதர் கோயில் அப்படின்னு, இதற்கான விளக்கம் தான். இப்போ பூரி ஜெகநாதர் கோயில், பூரினா என்ன, தோசை பூரின்ற மாதிரி நினச்சிக்க வேணாம். இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு இங்கிலீஷில் இருந்து தான் இதற்கான விடை கண்டுபிடிச்சே சொல்லுவேன். இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு. இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன் கேளுங்க. பூரி அப்படின்னா மசாலா பூரி கிடையாது. பூரின்றது பியூர். பியூர் அப்படின்னு முதல்ல பேனாவை எடுத்து பியூர்னு எழுதுங்க. PURE பியூர்னு. அதை வந்து தமிழில் படிக்கும்போது பூரி அப்படின்னு படிக்கணும். ஏன்னா பியூர்னா ஃபஸ்ட் எடிஷன், முதல் முதற் கடவுள் அவரை, அதுதான் அந்த முதல் கடவுள், அதுதான் பியூர் அப்படின்றது. பியூருன்றது தான் பூரி அப்படின்றது ஆங்கிலத்திலேருந்து. இப்போ ஜெகன் அப்படின்றது நல்லா கேட்டுக்கோங்க. ஜாக்கிரபி அப்படின்றது GEOPGRA அப்படின்றது ஜாக்கிரபின்னு வரும். இந்த ஜாக்கிரபின்ற வார்த்தையை தான் GE G ஜெக அப்படின்றது பக்கத்தில் வந்த GRAன்ற இடத்துல RAலேருந்து எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு AIOUE அப்படின்ற எழுத்துலேருந்து ஒரு ஏ போட்டிங்கன்னா ஜெகன்னு வரும். ஜாக்கிரபியை ஷார்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஏன்ற வவல்ஸ் உயிரெழுத்த அந்த ஜி பக்கத்தில் சேர்த்திங்கன்னா அது வந்து ஜெகன்னு வரும். ஜெக அப்படின்னும் போது ஜாக்கிரபி, பூகோளம், இந்த உலகம், பிரபஞ்சம் அப்படின்றது. அதனால தான் பூரி ஜெக அப்படின்றது. நாதர் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாதர்ன்றது நார்த்து, நார்த்தினுடைய சுருக்கம் தான் என்ன நாதர் அப்படின்றது. இப்போ விஸ்வநாத்ன்ற மாதிரி ஜெகநாதர், நாத்து, நாத்துன்றதுக்கும் நாதர்ன்றது எல்லாம் ஒன்று தான். இது வந்து வடக்கே குடிக்கொண்டு இருக்கும் நம்மளுடைய ஈசனை குறிக்கும். அதே போல தான் பூரி ஜெகநாதர்ன்றது பெருமாளை குறிக்கிறதுக்காக அந்த நாதர் என்ற வார்த்தை அவங்களுக்கும் வரும். நார்த்துன்றதுனுடைய சுருக்கம் தான் NORTH. அதில் ஆர் சைலண்ட் ஆகிடும். நாத்துன்றது விஸ்வநாத்து, பத்ரிநாத் அப்படின்றது. அது அடுத்து வந்து கோயில். கோயில் என்னும்போது எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கோயில்னால் அது வந்து ஒரு பில்கிரிம்ஸ் பிளேஸு, கோயில்ன்றது அது ஒரு டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோயில்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, காயில், COIL, coil. யாராவது உடம்பு சரியில்லைனாலும் சரி, அதாவது மன கஷ்டம் வந்தாலும் சரி, அவங்களுக்கு தொழில் நலிவு அடைஞ்சாலும் போய் கோயிலை சுற்றுடான்னுவாங்க. அந்த கோயிலை சுத்துன்னுவாங்க. சுத்து அப்படின்றது தான் காயில், COIL, coil. காயில்னால் சுத்துன்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம COIL கோயில்னு சொல்கிறது. கோயிலை போய் சுற்று, ஒரு குழந்தை பிறக்கலைன்னா கோயிலை சுற்றி வா, அப்படி அரச மரத்தை சுற்று அப்படின்வாங்க. அந்த சுத்துன்ற வார்த்தை தான் காயில். காயில் தான் COIL தான் கோயிலாக வருது. இப்போ பாருங்கள், நாம் சொல்லக்கூடிய பூரி ஜெகநாதர், ஜெகநாதர் கோயில் அப்படின்ற 4 எழுத்தையும் நான் எப்படி ஆங்கிலத்திலேருந்து தனித்தனியாக உங்களுக்கு அதாவது அதை எடுத்து சொன்னேன்றது. Pure geography north காயில் அப்படின்றது தான் பியூர்ன்றது தான் பூரி. ஜியோகிராபின்றதனுடைய சுருக்கம் தான் ஜக. நார்த்துன்றது தான் நாதர், கோயில்ன்றது காயில்ன்றது தான் கோயில். இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு.